Hi, hello, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இங்கே நான் சூப்பராக இருக்கேங்க. லாஸ்ட் வீக் வந்து பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டுக்கு போயிருந்தேன். நானும் அம்மாவும் பிளான் பண்ணி பாட்டி வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லி போயிருந்தோம். பாட்டி இல்லை, தாத்தா மட்டும்தான் இருக்காங்க. பாட்டி வந்து இந்த கொரோனா டைமில் தான் இறந்துருந்தாங்க. ஷார்ட் வீடியோலேயே சொல்லியிருந்திருப்பேன். இந்த கதவு இருக்கு இல்லையா, இந்த கதவுக்கு பின்னாடி பயங்கரமான ஒரு கதை இருக்குது. என்னென்னா, நான் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருப்பேன். எங்கள் பாட்டி எனக்கு மிஸ் கால் விட்டுட்டே இருப்பாங்க. ஏதோ ஒன்று சமைச்சு வச்சுட்டு வா, வந்து ஏதோ ஒன்று சாப்பிட்டு போ சாப்பிட்டு போன்னு கூப்பிட்டே இருப்பாங்க. என் வண்டி சத்தம் கேட்டதையும் என் பாட்டி அந்த கட்டல்லேருந்து அந்த டோரை ஓப்பன் பண்ணி பார்ப்பாங்க. எனக்கு ஓப்பன் பண்ணதே என் பையன் வந்தானா ஒரு மாதிரி எமோஷ்னல் ஆயிடுச்சுங்க. இந்த இடத்துல என் பாட்டி நின்று சமைப்பாங்க. இன்றைக்கி வந்து என் தாத்தா வந்து நாங்கள் வருவோம் அப்படின்னு சொல்லி சாப்பாடு பாருங்கள் வடித்து வச்சுருக்காரு. குழம்பு வந்து ஆல்ரெடி வச்சாச்சு, அதனால் வந்து சாப்பாடு மட்டும் வடித்து வச்சுருக்காரு. அப்படியே உள்ளே வந்து பார்த்தேன், இந்த கட்டலை தான் என் பாட்டியம்மா படுத்திருப்பாங்க. இவங்க தாங்க என் பாட்டியம்மா. பக்கத்தில் இருக்கிறது வந்து எங்கள் தாத்தாவோட அம்மா. எங்கள் பாட்டியம்மாவை வந்து நாங்கள் வந்து அம்மான்னு தான் கூப்பிடுவோம். எல்லாருமே வந்து அம்மான்னு தான் கூப்பிடுவோம். இந்த கிணறு இருக்கு இல்லையா, இந்த கிணறு வந்து எங்கள் அம்மாங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது தோண்டின கிணறாமா. அப்போல்லாம் எல்லார் வீட்லேயுமே கிணறு இருக்கும் இல்லையா, ஸோ அதில் கட்டின கிணறு தான் இது. அப் எங்கள் ஃபேமிலி வந்து பார்த்திங்கன்னா கடைக்குட்டி சிங்கம் ஃபேமிலி மாதிரி தான். ஏன்னா வந்து நாலு பொண்ணு, லாஸ்ட்டில் வந்து எங்கள் மாமா. ஸோ வந்து நான் கடைக்குட்டி சிங்கம் ஃபேமிலி அப்படின்னு தான் சொல்லுவேன். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா என் அம்மச்சியோடைய அம்மா வீடு. ஃபஸ்ட்டு அவங்க இருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த பாட்டி இறந்ததுக்கப்புறம் தான் எங்கள் பாட்டி வந்து இங்கே இருந்தாங்க. எங் இப்போ நான் எப்படி எங்கள் பாட்டி அம்மா வந்து அம்மா அம்மான்னு கூப்பிடுவேன் அப்படின்னு சொல்லுவேன் இல்லையா, அதே மாதிரி தான் வந்து எங்கள் அம்மா அவங்க அம்மா அம்மச்சிக்கிட்ட வந்து இருந்திருக்காங்க. ஸோ இந்த இடத்துல எல்லாம் அவங்க நல்லா விளையாண்டுருந்துருக்காங்க. இந்த இடத்த கசகசன்னு பார்க்கவும் தாத்தா நல்லா க்ளீன் பண்ண முடியாது இல்லையா, இந்த இடத்த கசகசன்னு பார்க்கவும் அம்மா இறங்கிட்டாங்க, நான் வேலை செய்கிறேன்னு அம்மா ஒன்று சொல்லுவாங்க பாருங்கள்.
கிணறு இது பண்ணிடா,
ஆ
கிணறு மாதிரி குழி தோண்டி ரெண்டு பக்கம் குச்சி வச்சு தண்ணி தூக்கிட்டு வந்து ஊற்றி அதில் தண்ணி சேர்ந்து விளையாடுறது அந்த கிணறு மாதிரி.
ஆ ஆ அம்மா சொல்கிறதுலையே வ பாருங்க, ஒரு மாதிரி எமோஷ்னலாக தான் சொல்லுவாங்க. சொல்கிறதே வந்து நல்லா இருந்தது எனக்கு. புள்ள மட்டும் கஷ்டப்படுதாமா, அதனால வந்து சிங்கமும் இறங்கிருச்சு களம். எங்கள் தாத்தாவும் சேர்ந்து ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படியோ தீ வச்சு விட்டாங்க. அந்த இடத்த ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விட்டாங்க. எங்கள் தாத்தாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாலு பொண்ணுங்க. முதல்ல எங்கள் நாஜம்மா, ரெண்டாவது எங்கள் சச்சம்மா, மூணாவது எங்கள் அம்மா, அப்புறம் எங்கள் சித்தி, அப்புறம் எங்கள் மாமா. அவங்க எல்லாருமே வந்து இந்த வீட்டில் பிறந்தவங்க தான். எங் அவங்க எல்லாருக்கும் குழந்தைங்களோட மொத்தமாக சேர்த்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பதினோரு பேரம்பேத்திங்க எங்கள் தாத்தாக்கு. நாங்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா வேறு வேறு அம்மா அப்படின்லாம் நினச்சது கிடையாது. எல்லாரையுமே அம்மான்னு தான் கூப்பிடுவோம். எல்லாரும் ஒன்றா தான் இருப்போம். இன்றைக்கி வந்து ஃபேமிலி அப்படிங்கிறனால மாறிப்போச்சு. இந்த இடம் இருக்கு இல்லையா, இந்த இடத்துல வந்து என் பாட்டிம்மா இந்த வீட்டுக்கு வந்த புதுசில் சாணி போட்டு வலிச்சுட்ருப்பாங்க. நாங்கள்லாம் ஊர்லேருந்து வருவோமா, அப்படியே பாய் விரித்து ஒரு தலகாணி எடுத்துகிட்டு வந்து போட்டு ஆள் ஆளுக்கு ஒரு ஒருத்தர் மேலே படுத்துட்டு விளையாண்டுருப்போம். அந்த காலம்லாம் கண்டிப்பாக திரும்பி வரவே வராது. இனி நான் நினச்சாலும் கிடைக்காதுன்னு தான் எனக்கு தோணுதுங்க. நாங்கள் போன டைமில் சரியான வெயில், அதனால் அம்மா வந்து ஜூஸ் போட்டு வீட்டிலேருந்தே எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அந்த ஜூஸை ஊற்றி எல்லாரும் ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் குடிச்சிட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் வந்து எங்கள் அம்மாவோட அம்மாச்சி இருக்காங்க இல்லையா, அவங்க சமைச்ச இடம் இந்த இடம்.
ஸோ வந்து அதை ஒன்ஸ் போய் பார்த்தேன். எங்கள் பாட்டி வந்து இருக்கும்போது இந்த இடத்த வந்து எங்களுக்கு சுடுதண்ணி காய்ச்சி தருவாங்க. இன்றைக்கி எங்கள் தாத்தா இந்த இடத்த யூஸ் பண்ணாமல் இருக்காரு. போய் திட்டினேன், ஏன் பாட்டியம்மா இருந்த இடத்த இப்படி வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இடத்துல எல்லா இடத்துலையும் என் பாட்டி நின்றுருக்காங்க. ஸோ வந்து எனக்கு எப்படி எப்படி தோணுச்சுன்னா, என் பாட்டியம்மா இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. அதை வந்து சொல்லவே முடியாது. எங்கள் பாட்டியம்மா அப்படிங்கிற ஒரு வேர்டு வந்து அது ஒரு எமோஷ்னலான ஒரு வேர்டு. என் பையன் நல்லா என்ஜாய் பண்ணி விளையாண்டா. இது வரைக்கும் தம்பியை நான் கூட்டிகிட்டு போனதே கிடையாது. தாத்தா வந்து பார்த்திங்கன்னா கடப்பாறையை ஷார்ப் பண்ணிகிட்ருக்காரு. என்ன ஒரு மூளை பார்த்தீங்களா? நாங்கள் இதெல்லாம் பண்ண பண்ண ஒரு காக்கா வந்து உட்காந்துச்சுங்க. நான் வந்து எந்த விஷயத்தையுமே அவ்வளோ சீக்கிரம் வந்து நம்ப மாட்டேன். ஆனால் வந்து காக்கா வந்து உட்காரும், ஒரு மாதிரி எமோஷ்னல் ஆகிட்டேன். காக்கா அப்படிங்கும்போது நம்ம முன்னோர்கள் அப்படின்னு தானே சொல்லுவாங்க. ஸோ வந்துட்டு என் பாட்டியம்மாவே வந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீலு. அது ஒரு மாதிரி சந்தோஷமாக இருந்துச்சு. தாத்தா முக்கால்வாசி வந்து வாங்க வாங்கன்னு கூப்பிட்டதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மரவள்ளி கிழங்கு இருக்கு இல்லையா, அதை அவரால் தோண்ட முடியல. வச்சுட்டாரு, தண்ணி ஊற்ற முடியல, தோண்ட முடியல. கிழங்கு என்னடானா ஒரு கிலோமீட்டர் வரைக்கும் போயிருக்கும் போல். அதனால வந்து தோண்டவே முடியாது என்னால். மண்ணும் வந்து டைட் ஆயிக்கிச்சு, மழையும் இல்லையா, அதனால வந்து நல்லா டைட் ஆயிக்கிச்சுங்க. அதுக்காக தான் தாத்தா வந்து முக்கால்வாசி எங்களை வர சொன்னார். ஜெய் கூட சேர்ந்து பயங்கரமான அட்டகாசம் பண்ணி எப்படியோ இந்த ஒரு கிழங்க தோண்டி எடுத்துட்டோம். இந்த கிழங்கு மட்டும் ஒரு கிழங்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு கிலோ இருந்துச்சு. எனக்கே ஆச்சரியமாக போச்சு, என்னடா இவ்வளோ கிழங்கு இவ்வளோ பெருசாக இருக்குது, தண்ணியே ஊற்ற முடியலையாமா ஒரு நாள். ஆனால் வந்து கிழங்கு பாருங்கள் எப்படி வளர்ந்துருக்குன்னு சொல்லி. என் பாட்டியம்மா இருக்கும்போது இதை விட நிறைய கிழங்கு போடுவாங்க, இதை விட நிறைய எடுத்திருக்காங்க. அப்போல்லாம் எனக்கு பெருசாக தெரியல. ஏன்னா இப்போ அவர் தனியாக தண்ணி சேந்தி ஊற்றுறாரு இல்லையா, அதனால வந்து எனக்கு அப்படி தோணுது. நான் வந்து என்ன பண்ணேன், அதுக்கு மேலே தோண்ட முடியலன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த மரவள்ளி கிழங்கு செடியை பிடுங்கிட்டேங்க. எங்கள் தாத்தா ஒரே திட்டு, கிழங்கு எங்கே இருக்குன்னே தெரியாது, ஏன் இப்படி பண்ண அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டு இருந்தார். அப்புறம் பார்த்தா இந்த ஒரே ஒரு பாப்பா கிழங்கு இருந்தது. இந்த ஒரு கிழங்கை பிடுங்கிட்டு நான் போய் தனியாக உட்காந்துட்டேன். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்தாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா என் அம்மாவுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு. ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா குட்டி பிள்ளையிலேருந்து ஃப்ரெண்டு. நான் சொன்னேன் இல்லையா, ஏன் எங்கள் அம்மாவும் இவங்களும் ரொம்ப க்ளோஸ் சின்ன வயசுலேருந்து சொல்கிறேன்னு. எங்கள் அம்மா வந்து அவங்க அம்மாச்சி வீட்டில் வளர்ந்தாங்க. இந்த ரங்கநாயம்மா இருக்காங்க இல்லையா, இவங்க வந்து இந்த ஊர் தான். அதனால ரெண்டு பேரும் பயங்கரமான க்ளோஸு. இப்போ எங்கள் அம்மா வந்து அவங்கள பார்த்ததையும் உடனே ஓடி போய் பிடிச்சிக்கிட்டாங்க. ரெண்டு பேரும் வந்து கொஞ்ச நேரம் நின்று பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே இந்த ஜெய்யும் எங்கள் தாத்தாவும் பண்ண வேலை, எங்கள் தாத்தா சொல்லிட்டாரு, நீ இவ்வளோ குறும்பு பண்ணுவேன்னு நான் கனவுல கூட நினச்சி பார்க்கலடா அப்படின்னு சொல்லி. ஜெய் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் தாத்தாவுக்கு கொள்ளு பேரன். ரெண்டாவது தலைமுறை வந்து எங்கள் தாத்தா பார்த்துட்டாரு. ஆ மூணாவது தலைமுறைன்னு நினைக்கிறேன். எப்படியோ ஜெய் கூட வந்து மல்லு கட்டிகிட்டே எங்கள் அம்மாவும் எங்கள் தாத்தாவும் ஒரு ஒரு செடியிலையா வந்து ஒரு ஒரு கிழங்கா பறிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தண்ணி ஊற்றலைன்னு தான் சொல்கிறாரு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லா செடியிலையுமே வந்து நாலஞ்சு கிழங்கு நல்லாவே பிடிச்சிருந்தது. கிழங்குக்கு செடி வந்து மேலால் நடணுமாமா. ஆனால் எங்கள் தாத்தா என்ன பண்ணாருன்னா நல்லா குழி தோண்டி வச்சு விட்டாருங்க. அதனால கிழங்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அடியில் போயிருச்சு, மண்ணும் வேற இறுகிருச்சா, அதனால ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. கொஞ்ச நேரம் கிணத்துல மோட்டரை போட்டு விட்டு ஜெய்க்குட்டி கூட தாத்தா விளையாண்டுட்டு இருந்தாரு. அப்படியே அந்த தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து நான் இந்த செடிக்கு ஊற்றவும் த அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நல்லா சேறு மாதிரி ஆயிக்கிச்சு. அதுக்கப்புறம் கிழங்கு தோண்டுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்த மாதிரி இந்த செடியில் மட்டும்தாங்க கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. எங்கள் அம்மா சொல்லிட்டாங்க, இந்த செடி தான் லாஸ்ட், இதுக்கப்புறம் நான் தோண்டவே மாட்டேன், என்னால் தோண்டவே முடியாதுன்னு. ஆனால் கிழங்கு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி சாப்பிட்றப்பையும் சூப்பராக இருந்தது. பாருங்கள் இவ்வளோ கிழங்கு மொத்தமாக வந்து கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு கிலோ கிழங்கு கிழங்கு இருந்தது அப்படிங்கிற மாதிரி எங்கள் தாத்தா சொன்னார். அதுக்கப்புறம் ரெஸ்டிங் டைம் தான்.
இது வந்து எங்கள் நாஜம்மாவுடைய கல்யாண பத்திரிக்கை. இது வந்து எங்கள் சித்தியோட கல்யாண பத்திரிக்கை. இவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா. நான் சொன்னேன் இல்லையா, எங்கள் பாட்டி, எங்கள் அம்மாவோட அம்மாச்சி பேர் வந்து லக்ஷ்மி அப்படின்னு சொல்லி அந்த பாட்டி இவங்க. கிணறு பாருங்கள் பின்னாடி இருக்குது. ஓல்டு ஃபோட்டோனாலும் கோல்டு ஃபோட்டோ அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இந்த பட்டறை இருக்கு இல்லையா, எங்கள் தாத்தா உள்ளே உட்காந்து வேலை செய்கிறாரு. சென்னையில் வந்து எடுத்தது அந்த ஃபோட்டோ. எங்கள் தாத்தா வந்து சென்னையில் வேலை செஞ்சிட்ருக்கப்ப பட்டறையில் எடுத்த ஃபோட்டோ அது. வானம் நல்லா கருக்கள் வந்துச்சு பாருங்கள். அப்பா அதை சொல்லவே முடியாது. அம்மா வந்து பார்த்திங்கன்னா இங்கே என்ன பண்ணுறாங்க, தாத்தா செடியில் விளைஞ்ச முருங்கைக்காய் கத்திரிக்காய் எல்லாத்தையும் பொறிச்சிட்டு வந்து ஒரு மாதிரி ஒரு குழம்பு மாதிரி வச்சிட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல நின்று சமைச்சனாலேயோ என்னமோ தெரிலைங்க, குழம்பு வேறு லெவல் டேஸ்ட்டில் இருந்தது. அம்மா அங்கே குழம்பு வைக்கிறதுக்குள்ளே இங்கே மழை தட்ட ஆரம்பிச்சிருச்சு. ஒவ்வொரு துளியும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பெருசாக விழுந்தது. நானும் ஜெய்யும் செம்ம ஆட்டம் போட்டோம் மழையில். மழை பாருங்கள் எப்படி விழுகுதுன்னு சொல்லி எனக்கு ஒரே சந்தோஷம். நான் சொன்னேன் எங்கள் அம்மா கிட்ட, உங்கள் அம்மிச்சி நீங்கள் வந்திருக்கீங்கன்னு சந்தோஷப்படுறாங்க, எங்கள் அம்மிச்சி நான் வந்திருக்கேன்னு சந்தோஷப்பட்டாங்க. அதனால தாம்மா மழை நல்லா வந்திருக்குன்னு சொல்லுவோம். எங்கள் அம்மா சிரி சிரின்னு சிரிச்சாங்க. எங்கள் தாத்தா ஆமாண்டா நீ சொன்ன மாதிரி தான்டா அப்படின்னாரு. அதுக்குள்ளே குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சுட சுட குழம்போட சாப்பாடு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது பாட்டி வீட்டில். பாட்டி வீடுனாலே நம்மளுக்கெல்லாம் சொர்க்கம் தானேங்க. உங்களுக்கும் அப்படி தானே? மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வீடியோட எண்டிங்க்கு வந்தாச்சு. தாத்தாவும் கிழங்கெல்லாம் வந்து கூறு வைக்க ஆரம்பிச்சிட்டாரு எல்லா பிள்ளைங்களுக்கும். அம்மாவும் கருவேப்பிலையெல்லாம் ஒடிச்சு ரெடி ஆகிட்டாங்க. நம்மளும் இனி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. Thanks for வாட்சிங்.